வணக்கம் மாணவர்களே, ஜெர்மனிலிருந்து உங்கள் தரன். இன்றைக்கு வந்து மக்டபோக், சக்சன் நாட்டின் தலைநகரான மக்டபோக்கில் நடந்த தும்பியல் சம்பவத்தை பற்றி தான் நாங்கள் கதைக்க போகிறோம். இந்த பல அன்பு உறவுகள் வந்து என்கிட்ட கேட்டிருந்துச்சுன்னா, இதை பற்றி உங்களுக்கு மேலதிக தகவல், நீங்கள் ஜெர்மனியில் இருக்கிறீங்க, இதை பற்றி உங்களுக்கு மேலதிக தகவல் தந்தால் நல்ல நல்லதாண்டு தாங்கள் கேள்விப்பட்டபடியாமண்டு அதை பற்றி நாங்கள் கதைக்க போகிறோம். அதுக்கு முதல்ல வந்து இன்றைக்கு கிறிஸ்மஸ் இருபத்தி நாலாம் தேதி கிறிஸ்மஸ். கிறிஸ்மஸை கொண்டாடுற அனைவருக்கும் வந்து கிறிஸ்மஸ் வாழ்த்துக்கள். நீங்கள் போன வருஷம் பார்த்தீங்கன்னா பல கிறிஸ்மஸ் மார்க்கெட்டை பற்றி பல வீடியோக்கள் நான் போட்டேன். பிரேம ஹாஃபனில் மற்றது கால்ஸ்பிரேலியன்னு இப்படி வந்து கிறிஸ்மஸ் மார்க்கெட் வீடியோக்கள் வந்து பார்த்துருக்கு போட்டிருக்கிறோம். அதை வந்து நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா என்றால் கிறிஸ்மஸ் மார்க்கெட்டா எப்படி என்ன உங்களுக்கு ஒரு அறிமுகம் கிடைக்கும். அதில் வந்து பல ரட்டினங்கள், கார்கள் அண்டு எலக்ட்ரோ கார்கள் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு மகிழ்ச்சியாகவும், மற்ற பெரியாக்கள் வந்து சந்தித்து சாப்பிட்ற பல உணவு வகைகள், ட்ரெடிஷ்னலான உணவு வகைகள் எல்லாம் அதில் விற்கப்படும். மற்றது ஆல்கோல், ச கொஞ்சம் ஆல்கோல் கலந்த குளிர்வைன் போன்றது, இந்த குளிர்காலத்துக்கு சூடாக்குற ஜேமங்காரர் குடிக்கிற குளிர்வைன் போன்ற விடயங்கள் எல்லாம் அந்த மார்க்கில் இருக்கும். அந்த இதில் வந்து கண கணக்க சனம் வந்து அந்த இதை வந்து ஒரு கொண்டாட்டமாக ட்ரெடிஷ்னலாக வந்து போய் அந்த இதில் போய் நிற்கும், போய் நிற்பினோம். அதோட வந்து கூட டூரிஸ்ட் இந்த நேரம் வந்து ஏமனில் ஏமனை நோக்கி பல டூரிஸ்ட், பல நாட்டை சுற்றி இருக்கிற டூரிஸ்ட் வந்து இந்த காலத்தை குறி வச்சு ஏமனுக்கு வந்து விசிட் பண்ணுவினோம். ஏண்டா இந்த இது கொண்டாட்ட காலமாக இருக்கும். ஏமனில் வந்து இந்த காலம் வந்து கொண்டாட்ட காலமாக ரோட்டு ஃபுல்லாக லைட்டாகவும் ஒரு கொண்டாட்டமாக ஃபீலிங்காக இருக்கும். இந்த கிறிஸ்மஸ்ன்ற ஃபீலிங் வந்து நீங்கள் ரோட்டில் போனீங்க என்றால் அதில் வாசங்கள் எல்லா இது விதத்துலேயும் வந்து ஒரு ஃபீலிங், அந்த கொண்டாட்ட ஃபீலிங் உங்களுக்கு கிடைக்கும். என்றபடியால் உலக நாட்டில் இருந்து அனைத்து உலக நாட்டிலிருந்தும் இந்த ஏமனுக்கு ஏமனுக்கு வந்து டூரிஸ்டாக வருவினம். ஏமனில் வந்து ஒரு குறிப்பிட்ட நகரத்தில் வந்து இது நடக்கிற இல்லை. ஏமனில் எழுபதுக்கு மேற்பட்ட பெரிய சிட்டிகள், அதே மாதிரி கூட நூறுக்கணக்கான சிட்டிகள் இருக்குது. அதோட கிராமங்கள் அண்டு தொடர்ச்சியான கிராமங்கள் அண்டு இருக்குது. எல்லா இடத்துலையும் வந்து இதை வந்து இந்த கிறிஸ்மஸை வந்து இந்த மக்கள் வந்து ஒரு கொண்டாட்டமாக வந்து அவங்களோட தங்களோட பாரம்பரியத்தை காக்கிற ஒரு நிகழ்வாக வந்து இவர்கள் கொண்டாடுவார்கள். அது மற்ற பக்கத்தில் ஒரு பிஸ்னஸ், இது ஒரு பாரிய பிஸ்னஸும் கூட, வருமானமும் இதால் வர்றபடியால் இது வந்து ஒரு திருவிழா மாதிரி திருவிழா மாதிரி இது வந்து நடக்கும். இலங்கையில் வந்து கோயில் ஒவ்வொரு கோயில் திருவிழா மாதிரி இது ஒரே நாளில் எல்லா கோயிலையும் திருவிழா நடந்தால் எப்படி இருக்குமோ அப்படி வந்து எல்லா சிட்டிலையும் வந்து மார்க்லெட்ஸ் அண்டு சிட்டின நடுவில் வந்து கூடுதலான இடங்களில் சிட்டின நடுவில் தான் இது நடக்கும். சிட்டின மையப்பகுதியில் இந்த இந்த திருவிழா நடக்கும். இப்படி நடக்கும்போது தான் ஒரு இந்த தும்பியல் சம்பவம் மூணு நாளைக்கு முதல் மக்டபுக் சக்சன நடந்த தலைநகரான மக்டபுக்கில் வந்து நடந்திருக்குது. அது ஓரளவு தலைநகர் ஓரளவு ஈஸ்ட் ஜெர்மனி இருக்கிற ஒரு பெரிய சிட்டி. அந்த அந்த சிட்டியில் இந்த தும்பியல் சம்பவம் நடந்திருக்கு. இதை யார் செய்தார் என்றால் தாலிப் ஏ என்ற ஒரு சவுதி அரேபியாவில இருந்து ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு அவர் ஜெர்மனுக்கு வந்திருக்கிறார். தன்னை வந்து இஸ்லாம் மதத்துக்கு எதிரா எதிரானவர்களாகவும் தன்னை எதிரானவராக காட்டிக்கொண்டு அதே மாதிரி வந்து அங்கே சவுதி அரேபியாவில் பெண்களுக்கு எதிரான பெண்களுக்கு இது இதுகள் வன்முறைக்கு எதிராக வந்து தன்னை வந்து ஒரு பெண்களுக்கான ஆக்டிவிஸ்டாகவும் இஸ்லாம் இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவராகவும் உங்களுக்கு இப்போ இதை எப்படி இப்படிப்பட்ட நபர்களை வந்து இந்த வெளிநாட்டாக்களுக்கு நல்ல ரொம்ப பிடிக்கும். இவர்களெல்லாம் ரொம்ப எப்படி வந்து சுவிஸில் வந்து ஈழத்தமிழராக ஈழத்தமிழர் வந்து ரொம்ப பிடிக்க மாட்டேங்குது. இந்த அடிமையெல்லாம் இருக்கிறதுல வந்து நல்ல ட்ரைனிங் ஃபிட்டாக ஃபோமாக இருக்கிற ஈழத்தமிழர் வந்து சுவிஸ் மக்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி வந்து ஐரோப்பாவில் வந்து இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவர்கள் தங்களை வந்து பெண்களுக்கு ஆதரவானவர்களை காட்டிக்கொள்கிறவர்கள் வந்து தங்களை வெளிப்படுத்துகிறவர்களை வந்து இங்கே வெளிநாட்டில் வந்து இவர்களை ரொம்ப பிடிக்கும். இவர் எவ்வளோ தப்பு செய்தாலும் வந்து அந்த அதை வந்து மக்களுக்கு உடனே விளங்காது. இந்த அரசாங்க இதுகளுக்கு எல்லாம் என் உண்மையான முகம் எப்படிப்பட்ட கொடூரமான முகம் வந்து இந்த வீரர்கள் நல்ல வடிவம் ம மறைக்கிறபடியால் இப்படி வந்து இப்போ வந்து குறிப்பாக உங்களுக்கு விளங்க சொல்லணும் என்றால் இந்த டக்ளஸ், கருணா, அர்ச்சுனா போன்றாக்கள் சிங்களத்துக்கு பின்னால் போய் நின்று வால் பிடிச்சு கொண்டு எவ்வளவு தமிழருக்கு எவ்வளோ குற்றச்சாட்டு குற்றச்செயல்கள் செய்தாலும் வந்து சிங்களம் கண்டு கொள்ளாது. அதுக்கு பின்னால் இருக்க சயின்ஸ் உங்களுக்கு விளங்குதல்லோ. அதே மாதிரி வந்து இவர்களும் வந்து இந்த வெளிநாடுகளுக்கு எதிராக இப்படியான இந்த இஸ்லாமத்துக்கு எதிராக பெண்களுக்கு ஆதரவாக அந்த பெண்களின் ரைட்ஸுக்கு ஆதரவாக தங்களை வந்து காட்டிக்கொண்டால் சில இந்த சில விடயங்களில் வந்து கண்ணை வந்து அது மறைச்சிடும். அவர்கள் எவ்வளவு கூடான ஆட்களாக இருந்தாலும் வந்து கண்ணுக்கு அவ்வளோ அப்படி உடனே வந்து வெளிப்படாது என்ன. அப்படி வந்து இவற்றை உண்மையான முகம் வந்து இவர் கணக்க குற்றச்செயல்கள் செய்திருந்தாலும் அது வந்து இந்த மாய் இந்த கண்ணில் வந்து உடனே வந்து இவர் வந்து ஆபத்தான நபரை வந்து இங்கே போலீஸ் பார்க்கல பார்த்துருக்கு. இந்த அக்டோபர் மாதம் கூட வந்து இவர்கிட்ட போகணும் தண்டு விசாரிச்சிருக்குது. ரெண்டாலும் வந்து இவர் மீது வந்து கணக்கு கம்ப்ளைண்ட் இவற்றை சோசியல் இவர் வந்து நாற்பதாயிரம் ஃபாலோவர்ஸை வச்சுக்கொண்டு சோசியல் மீடியாவில் நல்லா ஆக்டிவாக இருக்கிறார். அப்படி இருந்தும் வந்து பல தவறான க கருத்துக்கள் எதிரான கருத்துக்கள் பத்து வருஷத்துக்கு முதலே வந்து இவர் இந்த டாக்டரை இங்கே படித்து ஜெர்மனில் படித்து அந்த அவருக்கு அந்த இது கிடைக்காமல் இருக்கும்போது கூட வந்து அதில் கொஞ்சம் குள குளறுபடி வரும்போது கூட வந்து இவர் வந்து அவர்களுக்கே அந்த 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 டெஸ்ட்டை கண்ட்ரோல் பண்ண அந்த அவர் ப்ரொஃபஸர் மாதிரிக்கே வந்து இவர் மிரட்டல் விட்டுருக்கிறார். போஸ்டில் நடந்த மாதிரி வந்து தான் செய்து போடுவேன். அப்போ வந்து ஒரு இந்த செயல் இப்படி செயல் செயலை வந்து பத்து வருஷத்துக்கு முதலே மிரட்டி இருக்கிறார். அப்பவும் வந்து அவரை பெருசாக அவர்கள் கண்டுகொள்ளையில் இவர் ஏமன் ரோஸ்டோக் கோட்டாவில் வந்து இவர் தன் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். மாதம் மாதம் பத்து உயிரோ கட்ட வேண்டிய இது இருக்குது. அப்படி என்னும் இவர் வந்து இந்த ஒரு ஒரு என்னது ஒரு ஜெயில் ஜெயிலில் இருக்கிற கைதிகளை வந்து பராமரிக்கிற மூடப்பட்ட மூடப்பட்ட மனநிலை பாதிக்கப்பட்ட ஆட்கள் இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டலை வந்து அதில் ஒரு ஸ்டேஷனை வந்து இவர் நடத்தி இருக்கிறார் என்ன. அதில் வந்து குடியால் பாதிக்கப்பட்ட அவர்களை வந்து போத வஸ்து குடியால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து இவர் ட்ரீட்மெண்ட் கொடுக்குற டாக்டரை வந்து இவர் பணியாற்றி இருக்கிறார். அந்த ஒரு ஸ்டேஷனை வந்து இவர் நடத்தி இருக்கிறார். ஆனால் இவரை வந்து அங்கே வேலை செய்கிறார்கள் எல்லாம் டாக்டர் கூகுள்னு தான் சொல்லுவினோம். ஏன் டாக்டர் கூகுள் என்றால் இவருக்கு நீங்கள் எதுவும் கேள்வி கேட்டாலும் எதுவும் மருத்துவ மருத்துவ பற்றி கேள்வி கேட்டாலும் வந்து அவர் கூகுளை சர்ச் பண்ணித்தான் உங்களுக்கு பதிலளிப்பார். அதோட வந்து இவருக்கு டொச் பெருசாக தெரியாதண்டும் அரைகுறை டொச் தான் இவர் கதைப்பார் ரெண்டும், அதோட பெருசாக கதைக்க மாட்டார். டொச் இவருக்கு வடிவாக தெரியாதபடியாக பெருசாக கதைக்க மாட்டார் ரெண்டும். மற்ற பெண்கள், இவர் வந்து தன்னை வந்து ஒரு பெண்களுக்கு ஆதரவாளராக காட்டிக்கொண்டாலும் நர்ஸ் மாதிரி இவர்கள் எல்லாம் அவர்கிட்ட எதுவும் கேள்வி கேட்க போனால் கூட வந்து கதவை வந்து அடித்து சாத்துவார். அவர் நீங்கள் சொன்னது எங்களுக்கு விளங்கி என்று கேட்டால் கூட வந்து கதவை அடித்து சாத்திட்டு ஏசுவாராம். அப்படி நினைக்க தன்னை வந்து ஒரு ஆக்டிவிஸ்ட், பெண்களுக்கு ஆதரவான ஒரு ஆக்டிவிஸ்டாக காட்டிக்கொண்டு உண்மையாக வந்து ஒரு அரக்கனாக இவர் இருந்திருக்கிறார். ஒரு சைக்கோலஜியில் வந்து இவர் பாதிக்கப்பட்ட நபராகவும் இருந்திருக்கார். இவர் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கிறார். சைக்கோலஜியில் இவர் இந்த மன ரீதியாக வந்து பாதிக்கப்பட்டதுக்காண்டி மெடிக்கல் கூட வந்து இவர் எடுத்திருக்கிறார். ஒரு மெடிக்கல் எடுத்தவரை கூட வந்து இந்த அரசாங்கம் இந்த இந்த ஹாஸ்பிட்டலில் வேலை செய்யப்பட்டிருக்கிற இந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகம் வந்து இவரை வேலை செய்யப்பட்டிருக்கேன்னா எனக்கு டாக்டர் அர்ச்சுனா தான் நினைவு வருது. ஏனோ தெரியல, டாக்டர் அர்ச்சுனா தான் இந்த விடயத்திலையும் எனக்கு வருது. ம் இப்படி வந்து ஒரு நபரை வந்து அங்கே அங்கேயும் இங்கேயும் வந்து ஒரே ஒரே மனநிலை கொண்டு ஆக்கலன்னு விளங்குது உங்களுக்கு எங்கே ஜாயின் பண்ணுறேன்ட்டு. இப்படி வந்து இந்த இவர் வந்து இப்படி இவ்வளோ கிரிமினல் ரெக்கார்ட் இருந்தும் வந்து இவர் வந்து அங்கே வேலை செய்யுது. அதோட வந்து ஆல்கோஹால் த்ரோ இந்த ட்ரக்ஸ் கன்சூம் எல்லாம் செய்து இவர் மீது முறைப்பாடு எல்லாம் வந்த போது கூட வந்து அதை வந்து அந்த ஹாஸ்பிட்டல் வந்து கண் கவனிக்கல. அக்டோபரோட விசாரிச்சு இப்போ இந்த இது மக்டபோக்கண்ட சிட்டியில் வந்து இப்படி சிட்டி என்ன மார்க்டண்டா நீங்கள் வந்து இலவில் வந்து காரில் இப்படி போயிடலாம். அதுவும் ரெண்ட் பண்ண அவர் வந்து பிஎம்டபிள்யூ காரை வந்து எஸ்யூ எஸ்யூவி மாடல் பிஎம்டபிள்யூ காரை வந்து ரெண்டுக்கு எடுத்துருக்கிறார். ரெண்டுக்கு எடுத்து இந்த இதுல எல்லாம் பிளாக் பண்ணியிருக்கு. போலீஸ் வந்து எல்லா இடமும் பிளாக் பண்ணி ஒரு பாதை மட்டும்தான் இது ஆம்புலன்ஸுக்கு போகிறதுக்கு ஒரு பாதை மட்டும் இருக்குது. அந்த பாதையை வந்து நார்மலாக வந்து ஒரு போலீஸ்கார் வந்து பிளாக் பண்ணி நிற்கும். ஒருத்தரம் போயிடலாம். அந்த ஆம்புலன்ஸ் வந்தால் மட்டும் இந்த கார் வந்து விலத்தி விடும். அப்போ ஆம்புலன்ஸ் போகலாம். ஆனால் நார்மலாக நிற்க வேண்டிய கார் வந்து அதில் நிற்கல, போலீஸ்கார் நிற்கல. மொபைலான பிளாக் வந்து செய்கிறது போலீஸ் இது அந்த அந்த நேரம் செய்யலை, செய்யாமல் ஃப்ரீயாக இருந்திருக்கு. அதை வந்து ஒரு வடிவாக ஸ்பை பண்ணி பார்த்து தான் இந்த இதை இந்த நாசகார வேலையை வந்து இவர் செய்திருக்கிறார். ஏன் போலீஸ் பிளாக் பண்ணுதென்றால் இப்போ அது சும்மா வரையில்லை. ரெண்டாயிரத்தி பதினேழு ஏதோ வந்து ஒரு அற அதுவும் ஒரு அரபு நாட்டுக்காரர் லொரியால் போய் வந்து பேர்லில் மக்கள் மத்தியில் இப்படி மோதினபடியால் அதுக்கு பிறகு வந்து இப்படி ஒரு பிளாக் செய்யணும் சட்டம் மூலம் வந்தபடியால் போலீஸ் வந்து இப்படி பிளாக் செய்யும், மொபைலான பிளாக் வந்து செய்யும். எல்லா இடம் பிளாக் இந்த இதெல்லாம் தடையெல்லாம் போட்டுட்டு ஒரு பாதை மட்டும் ஃப்ரீயாக விட்டு இருப்பினா இப்படி ஆம்புலன்ஸ் போகிறதுக்கு. அதை வந்து இந்த போலீஸ்காரர் வந்து அந்த போலீஸ் போலீஸ்க்கு வந்து அந்த கடமை செய்ய தவறு இருக்குது. அது வந்து முதற்கட்ட விசாரணையில் வெளிவந்திருக்குது. இதில் வந்து இவர் வந்து காரை எடுத்துக்கொண்டு வந்து மக்கள் மத்தியில் போய் மோதி இருக்கிறார். நீங்கள் அந்த காணொலியில் பார்த்தீங்களென்றால் அது வந்து ஒரு அரக்க ஒரு உங்களோட படு கொடூரமான ஒரு காட்சியாக இருக்கும். இதில் நீங்கள் கேட்பீங்கள், அப்படி இந்த காரால் அவ்வளோ சேதம் அடைய அடை இதென்ன முடியுமா என்றால் நீங்கள் இந்த இவர்கள் இந்த விடயத்தில் வந்து காயப்பட்டார்கள் எண்ணிக்கை நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு தலையை சுத்தும். இதில் வந்து ஒன்பது வயது சிறுவன் உட்பட அஞ்சு பேர் வந்து படு படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த கார் மோதி அஞ்சு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள்.
அதோட வந்து இருநூற்றி முப்பத்தஞ்சு பேர் காயமும் படுகாயமும் அடைஞ்சிருக்கிறார்கள். இருநூற்றி முப்பத்தஞ்சு பேர் மூன்று செகண்ட் தான், மூன்று செகண்டில் மோதி இவ்வளவு சேதத்தை வந்து இவர் ஏற்படுத்தி ஏற்படுத்தி இருக்கிறார். இதுக்கு பின்னால் பொலிட்டிக்கல் மோட்டிவ் ஏதும் இருக்கா என்றால் அதையும் வந்து போலீஸ் வந்து முதற்கட்ட விசாரணையில் வந்து போலீஸ் வந்து திட்டவட்டமாக மறுக்குது. இவர் வந்து இஸ்லாமிய ரீதியாக வந்து அப்படி என்னாலும் பார்த்தாலும் அதுவும் இல்லை என்றும், ஏன்னா இவர் இஸ்லாமத்துக்கு எதிரானவர் என்றும், மற்றது வலதுசாரி கட்சி அந்த பக்கம் ஆதரவு இருக்குது என்றாலும் வந்து போலீஸ் வந்து முதற்கட்ட விசாரணையில் வந்து பொலிட்டிக் மோட்டிவை வந்து அதை வந்து இல்லையன்னு இவர் தனிப்பட்ட தன் சைக்கோலஜி பிரச்சனையால தான் இந்த இந்த இப்படிப்பட்ட வன்முறையை வந்து இப்படியான கொடூர சம்பவத்தை இவர் செய்திருக்கிறார். அதுவும் வடிவாக பிளான் பண்ணி, அது வந்து ஒரு டாக்டராக இந்த இந்த இதில் வந்து ஜேர்மனில் வந்து நீங்கள் டாக்டராக படித்தாலாக இருந்தீங்கள் என்றால் நீங்கள் இங்கே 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 சிஸ்டத்தில் வந்து இன்டகிரேட் பண்ண ஆளை வந்து கருதப்படுவீங்க. இங்கத்தே வந்து நீங்கள் வந்து இங்கத்தே கலாச்சாரத்தை ஏற்று ஏற்றுக்கொண்ட படித்த ஒரு மனிதரை வந்து நீங்கள் கருதப்படுவீங்க. அப்படி ஒரு படித்த மனிதராக இருந்த இவர் வந்து ஐம்பது வயது வயதுடைய இந்த நபர் வந்து தன்னை வந்து அங்கே சவுதி அரேபியாவில் இருக்க பெண்களுக்கு எதிராக நடக்கிற வன்முறைகளுக்கு குரல் கொடுப்பராகவும், முஸ் இஸ்லாம் மதத்தின் இந்த வன்முறைகளுக்கு எதிராக வந்து இஸ்லாம் மதத்துக்கு எதிராக வந்து குரல் கொடுப்பராகவும், இப்படி வந்து வலதுசாரி வலதுசாரி கொள்கைகளுக்கு தன்னை வந்து இந்த ஏஎஃப்டி கட்சிக்கு ஆதரவாளராகவும், இங்கே வெளிநாட்டாக்கள் இங்கே வரக்கூடாதுன்னு ஜேமன்காரர்கிட்ட இந்த வலதுசாரி கட்சியின் மனநிலையை வந்து உள்வாங்கி தானே ஒரு வெளிநாட்டவராக இருந்து கொண்டு வெளிநாட்டாக்களுக்கு எதிராக வந்து பரப்புரை செய்த செய்பவராகவும் தன்னை வந்து வலதுசாரிக்கு சிம்பத்தி ஆளை வந்து தன்னை வந்து காட்டி கொண்டிருக்கிறார். அப்படி வந்து இந்த இந்த சம்பவத்துக்கு முதல் நாள் கூட வந்து அமெரிக்கன் புளோக்கர் ஒரு ஆளுக்கு வந்து இவர் இன்டர்வியூ கொடுத்துருக்கிறார். அதில் வந்து டெஸ்லா டெஸ்லான்னு முதலாளியான எலன் மஸ்க் மஸ்க்குக்கு வந்து இவர் அவரை வந்து புகழ்ந்து தள்ளி இருக்கிறார். அந்த இன்டர்வியூவில் வந்து நான் பார்க்கல, ஆனால் அந்த இந்த நியூஸில் ஏமன் நியூஸில் வந்து எலன் மஸ்க்கை வந்து அவர் புகழ்ந்து தள்ளி இருக்கிறார் அந்த இன்டர்வியூவில். அப்படியே எலன் மஸ்க்கை வந்து ஆதரிக்கிற ஒரு மனிதராகவும் இருந்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மனிதர், அப்படிப்பட்ட நபர் வந்து இந்த செயலை வந்து ஈடுபட்டிருக்கிறார். ஆனால் வந்து இங்கே பொலிட்டிக்கலாக என்ன சொல்லப்படுது என்ற உடனே இந்த சம்பவம் நடந்த உடனேயே வந்து இவர் எந்த கட்சியை ஆதரிச்சார், வலதுசாரி கட்சியை ஆதரிச்சாரோ அந்த கட்சி வந்து ரோட்டில் இறங்கிடுது. ரோட்டில் இறங்கி வெளிநாட்டாக்கள் வெளியால போங்கள், வெளிநாட்டாக்கள் வெளியால போங்கள் என்றும் முஸ்லீம் முஸ்லீம் இஸ்லாத்துக்கு எதிராகவும் வந்து இங்கே வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய தொடங்கிட்டோம். கோஷங்கள் சோசியல் மீடியா ஃபுல்லாக வந்து இஸ்லாம் மதத்துக்கு எதிரான கோஷங்களும் வெளிநாட்டாக்களுக்கு எதிரான கோஷங்களும் வந்து பரவ தொடங்கிட்டுது. ஆனால் உண்மை என்னன்னு பார்த்தா இந்த நபரை பார்த்து போய் பார்த்தீங்களா என்றால் இந்த நபர் வந்து இந்த இவர்கள் சொல்கிற அந்த இதுக்கு இவர்கள்ட பக்கம் நிற்கிறார். அதில் வந்து இது எலன் மஸ்க் கூட வந்து இப்போ வந்து த்ரீட் போட்டிருந்தார். அதில் வந்து ஏஎஃப்டி கட்சிக்கு தான் ஆதரவு வேண்டும், இங்கே ஏமன் கவுன்சிலருக்கு எதிரான த்ரீ டைம் வந்து அவர் போட்டு இது வந்து முக்கிய காரணம் வந்து ஏமன் கவுன்சிலரால் தான் இந்த நிகழ்வு நடந்த வேண்டும், தண்டை பழியை மறைக்கிறது, தண்டை ஃபேன் ஃபேன் செய்த இதை வந்து மறைக்கிறதுக்காண்டி இப்படி ஒரு த்ரீ அவர் போட்டாரோன்னு ஒரு சந்தேகம் இருக்குது.
ஆனால் வெளிப்படையாகவே வந்து ஏலன் மஸ்கை போல்தலின் நபரான் இந்த நபர். இதுக்கு பின்னால் என்ன பொலிட்டிக்கல் மோட்டிவ் என்ன இருக்குது? இது நார்மலான ஒரு ஒரு ஆள் இல்லை. இப்படி நீங்கள் வந்து குற்றச்செயல் செய்தால் அவர் பின்னால் வந்து இஸ்லாமிய சாயம் பூச இயலாது, வலதுசாரி சாயம் பூச இயலாமல் இருக்குது. இவர் வந்து இந்த நார்மலான பேட்டர்னில் இருந்து வித்தியாசப்பட்ட ஒரு நபராக இருக்கிறார் என்று இப்போத்தைய அந்த இதை பற்றி ஆராய்ச்சி செய்கிற ஆட்கள் வந்து சொல்லினோம். அப்படி இருந்து இவர் ஏன் செய்தார்ன்றதை வந்து இங்கே ஜேர்மன் பார்லிமெண்ட் வந்து விசாரிக்க சொல்லி இருக்குது. என்னபடியால் இதை பற்றியான தெளிவான விசாரணை வந்து நடக்க நடைபெறும். இவர் இந்த நபர் வந்து உயிரோடு இருக்கிறபடியால் சில வேளை அவரே வந்து சாட்சியம் சொல்லக்கூடும். அதில் வந்து அவர் ஒரு டெஸ்டமெண்ட் மொழி வச்சிருக்கிறார். தன் சொத்துக்கள் எல்லாத்தையும் வந்து ரெட் கிராஸ் கொடுக்கணுமென்று டெஸ்டமெண்ட்டும் எழுதியிருக்கிறார். இது வந்து உளவுத்துறையில வேலையாக கூட இருக்கலாம். இதில் வந்து வேலை இப்போ இனி வந்து நீங்கள் பாருங்கள் என்ன கூத்து நடக்க போகுதுன்னு இப்போவே தெரியுது. அமெரிக்கா நாங்கள் முந்தைய நிச்சயம் முந்தி நிச்சயம் என்றால் ஏமனில் வலதுசாரி கட்சி வந்தாலும் அமெரிக்கா இருக்குது, அமெரிக்கா எங்களை காப்பாற்றும் என்ற ஒரு நம்பிக்கை இருந்தது. ஆனால் இப்போ வந்து பார்க்கும்போது அமெரிக்காவிலேயே வந்து ட்ரம்ப் ட்ரம்ப் எப்படிப்பட்ட மனிதர் என்று உங்களுக்கு தெரியும். அவரை வந்து கணிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட நபர் வந்து அமெரிக்காவில் ஜனாதிபதியாக வரப்போகிறார். ஏமன்லேயும் வந்து இனி இப்படி ஏமன்லேயும் அரசியல் குழப்பி போய் இருக்குது. அரசியல் உக்ரைன் போரால இந்த கொரோனா உக்ரைன் போராண்டு எல்லாத்தாலையும் வந்து ஏமன் அரசியலும் வந்து இலகுவில் இலகுவில் வந்து சோசியல் மீடியாவில் வந்து மணிப்புல மணிப்புலேட் பண்ணக்கூடிய அரசியல் இப்போ மாறி இருக்குது. இந்த சம்பவமே மக்டபக் சம்பவமே கிறிஸ்துமஸ் மார்க்கில் நடந்த சம்பவமே வந்து ஏமன் அரசியல் அப்படி குழம்பி போய் இருக்கான்னு தெரியுது. இன்னும் ரெண்டு மாதத்தில் தேர்தல் நடக்க போகுது. அந்த அதுக்கு நாங்கள் வாக்களிக்க போகணும், நேரம் எடுத்து அந்த அதுக்கும் வாக்களிக்க போகணும். அந்த இந்த தேர்தலில் கூட வந்து யார் வெளில போயிடணும்னு தெரியாது. ஆனால் கூடுதலாக வந்து நீல கட்சி தான் வெல்லுமன்றதுக்கு வாய்ப்புகள் வந்து வெல்ற வாய்ப்புகள் அவைக்கு இருக்குது. ஆனால் தனி பெரும்பான்மை எடு எடுப்பின தெரியல. அப்படி எடுக்காடியும் வந்து அது பெரிய அது வந்து பாரிய சக்தியாக வளர்ந்துடுது. வெளிநாட்டாக்களுக்கு எதிரான குரல் வந்து ஏமனில் பாரிய பெரிய கட்சியாக வளர்ந்துடுது. மூன்று கடந்த கடந்த மூன்று தேர்தலை பார்த்தாலும் அவர் தான் வெற்றி பெற்றவர். அவர் தான் பாரிய சக்தியாக வந்திருக்கணும். ஈஸ்ட் ஏமனில் பெரிய சக்தியாக வந்திருக்கணும். வெஸ்ட் ஏமன்லேயும் அதுதான் முப்பத்தி கருத்து கணிப்புப்படி வந்து அவர் தான் பாரிய சக்தியாக இருக்கணும். இந்த இதையும் வந்து நார்மலாக இதை செய்தவர்கள் செய்தவர்கள் வந்து அவர்களுக்கு முஸ்லீமாக இருந்தாலும் சவுதி அரேபியா வந்தாலும் வந்து அவர்கள் இந்த கட்சிக்கு ஆதரவான நபரான் இவர். இப்படி சிங்களத்தில் வந்து பின்னுக்கு போய் நக்கி கொண்டு இருக்கிற தமிழாக்கள் மாதிரி வந்து இவர் வந்து இந்த நபரும் வந்து முஸ்லீமாக்களுக்கு எதிராக முஸ்லீமாக்களுக்கு எதிராகவும் சவுதி அரேபியாவுக்கு எதிராகவும் கதைச்சு கொண்டு அந்த அரசாங்கத்துக்கு எதிராக கதைச்சு கொண்டு இருக்கிற நபரான் இந்த நபரை விளங்கி இருக்கிறார். அப்படிப்பட்ட நபர் வந்து திடீரென்று ஏமன் ஏமன் நாட்டுக்கே வந்து ஏமன் நாட்டுக்கு எதிராக இவர் திரும்பி இருக்கிறார் என்றால் இவர் சைக்கலோகியை வந்து மென்டல் என்று தான் இங்கே முதற்கட்ட அரசாங்க விசாரணை வந்து சொல்லுது. அதுக்கு தான் வாய்ப்புகளும் கூடவா இருக்குது. அவர்களை அவரை வந்துட்டு இதுகளை பதிவுகள் இதுகளை பார்க்கும்போது அப்படி தான் தெரியுதுன்னு இங்கே அரசாங்கம் சொல்லுது.
மேலதிக இதுகள் வந்து வடிவான விசாரணை நடந்த அப்புறம் தான் நான் சொல்ல முடியும். ஆனால் இப்படிப்பட்ட இதுகள் வந்து எப்படி எப்படி வந்து திசை மாற்றப்படுதுன்னு பாருங்கள். இந்த கட்சியில் வந்து இப்போ இவற்றை இதை வச்சுக்கொண்டு இந்த எதிரான வெளிநாட்டாக்களுக்கு எதிரான பிரசாரத்தை வந்து செய்ய தொடங்கிட்டோம். அதை வந்து அமெரிக்காலேருந்து எலன் மஸ்கே வந்து சப்போர்ட் பண்ணுறார். வெளிப்படையாகவே வந்து ஏஎஃப்டி கட்சிக்கு தான் ஆதரவு வந்து ஏமனில் செய்கிறார். லண்டனில் அதே வந்து வலதுசாரி கட்சிக்கு ஆதரவு இதன்றார். இத்தாலியில் மே இந்த வலதுசாரி கட்சிக்கு எதிராக வந்து இதன் என்ன பண்ணிக்க வலது வலதுசாரி கட்சியில் வந்து நீ வளர போயிடும். ஐரோப்பாக்குள்ளே வந்து வலதுசாரி கட்சியில் வந்து வளர்ந்து வெளிநாட்டா வெளிநாட்டாக்களுக்கு எதிரான மனநோய் மன மன இது வந்து வளரப்போகுது. வெளிநாட்டுக்கான போக்கு வந்து வளர்ந்து வெளிநாட்டுக்களை வந்து திருப்பி அனுப்புறதும் ஒரு பயமான சுச்சுவேஷனை வந்து கொண்டு வர்ற இதுவும் வந்து வரப்போகுது. இதைத்தான் அமிதாப் பண்ண முந்திய சொல்லியிருந்தார். எங்களோட மக்கள் இப்போ வந்து எங்களோட ஒழுக்கத்தை ஒழுக்கத்தை கடைப்பிடிக்க வேண்டிய எங்களோட இனம் வந்து எங்களோட அடுத்த ஜெனரேஷன் தங்களை வந்து வெள்ளக்காரராகவும் இந்த கலாச்சாரத்தில் வந்து சிதைவுடன் சிதைவுதண்டு எங்கேயோ போய் நிற்கிற இந்த எங்களோட மக்கள் இருக்கணுமல்லோ. அப்பத்தான் இப்படி வெறுந்து அடி விழும்போது தான் திருப்பி வந்து அவர்களுக்கு அறிவு வரும். அறிவு வந்து தாங்கள் செய்த பிழைகளையும் உண்மையான முகத்தை உண்மையான இனவாதத்தின் முகத்தையும் வந்து இலங்கையில் நாங்கள் அனுபவித்த இனவாதத்தின் முகத்தை வந்து இங்கே வளர்ந்தார்களுக்கு அது தெரியாது. ஏன்னா இங்கே வந்து எல்லாம் வடிவாக இருக்கிறபடியால் அந்த கஷ்டம்ன்றது என்னென்று இவர்கள் புரிகிறதுக்கு அந்த வேதனை எங்களோட தாய் தகப்பன் பெற்று அடைஞ்ச வேதனையை வந்து எங்களோட தாய் தகப்பன் கடத்தாதபடியால் இந்த பிள்ளைகளுக்கு வந்து அந்த வேதனை தெரியாது. இனி வந்து அவர்களுக்கு அந்த இது வந்து மெது மெதுவாக வந்து பயம் பெறுது. இப்போ வந்து எல்லாட்ட போய் கேட்டாலும் வந்து மெதுவான பயம் வந்து வர தொடங்கிடுது. இனி ஏமண்ட அடுத்த அரசியல் எப்படி போகுது அந்த பயம் வந்து இப்போ வர தொடங்கிடுது. இந்த இது இந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வந்த அப்புறம் வந்து அந்த பயத்தை வந்து ரியலாக வந்து அவர்கள் பார்ப்பார்கள். அதை வந்து நான் இப்போ இவங்க வந்து உங்களுக்கு எழுதி தர்றேன். என்னுடைய இது எல்லாருக்கும் வெளிநாட்டில் வாழ்கிற எல்லாருக்கும் வந்து மிக பாதிப்பான ஒரு விடயமாக மாறப்போகுது. இது வந்து தமிழர்களுக்கு மட்டுமில்லை, வெளிநாட்டாக்கள் அனைவருக்குமான ஒரு கஷ்ட காலம் இனி வர்ற காலம் அமையும் என்றதுதான் என்ற கணிப்பு. இது எப்படி போப்பதென்று எங்களுக்கு தெரியாது. போர் ஒரு பக்கம் போர் மூ இது மாதிரி சூழ்ந்திருக்கு. இது Germany இந்த ஐரோப்பாவை சுற்றி இப்போ அரசியல் மாற்றங்கள் தீவிரமாக மாறிக்கொண்டிருக்குது. வலதுசாரி போக்கு கூடிக்கொண்டு இருக்குது. இந்த வலதுசாரி போக்கு வந்து எவ்வளோ தூரம் இந்த பொருளாதார ரீதியிலே வந்து பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். உலக மாற்றங்கள் பல உலக மாற்றங்கள் வரப்போகின்றது. இந்த இதை வந்து எப்படி போப்பு இந்த இந்த அஞ்சு வருஷம் ட்ரம்முன்ற அஞ்சு வருஷமும் இதுவும் எப்படி போப்பதென்று கணிக்க முடியாமல் இருக்குது. எவ்வளோ போர்கள் வரப்போதோ எவ்வளோ கஷ்டங்கள் வரப்போதென்று கணிக்க முடியாத ஒரு காலங்களாக ஒரு தும்பியலான கஷ்டமான காலங்களாக வெறுமன்றது மட்டும் மட்டும் வந்து எங்களால் கணிக்கக்கூடியதாக இருக்குது. காலம்தான் இதுக்கு விடையளிக்கும். அவதானமாக நாங்கள் வந்து பயணிப்போம். இதில் வந்து இலங்கையில் நடக்கிற கூத்தையும் இந்த இந்த நபரையும் வந்து அப்படி ஜாயின் பண்ணக்கூடியதாக எங்களுக்கு இருக்குது. நாங்கள் இலங்கையில் பட்ட அனுபவங்கள் வந்து இங்கேயும் வந்து இவரை இந்த நபரையும் வந்து அப்படி கணிக்கக்கூடிய அந்த கட்டக்குறியில் வச்சு கணிக்கக்கூடிய இதாக இருக்குது.
இதில் வந்து மக்களாகிய நீங்கள் தான் இந்த காலங்களில் வந்து புத்தி புத்தியை வந்து வேலை செய்ய வேண்டிய காலங்கள் இந்த காலம். எங்களோட இனத்தின் ஒற்றுமையை காட்டுற காலம் இந்த காலம். எங்களோட எங்களோட அரசு சமுதாயத்தை நாங்கள் இப்போ பார்த்தோம் என்றால் வேறற்று முதல் ஜெனரேஷனை வந்து வேறற்று எத்தனையோ பேர் எத்தனையோ இந்த டிக்டாக் இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களென்றால் தமிழர்களாக இருக்க வேண்டியவர்கள் வந்து எங்கேயோ போய் ஏதோ ஒரு நாட்டுக்காரராக மாறி கல்யாணங்கள்ல இருந்து அவன் பழக்க வழக்கத்துலேருந்து ட்ரெஸ்ல இருந்து சாப்பாட்டுல இருந்து எல்லாம் எல்லாம் வந்து கெட்டு போய் அசிங்கமாக இருக்கிறோம். எப்படி போனாலும் வந்து இயற்கை என்றது வந்து ஒரு தீர்வு தீர்வு எழு எழுதும் என்ன இயற்கை என்ற தீர்வு வந்து திருப்பி எல்லாத்தையும் வந்து சமநிலையில் கொண்டு வர்றது தான் இயற்கை என்ற இது. அந்த ரீதியில் வந்து ஏதோ நடக்குது. நாங்கள் வந்து காலத்தை வந்து இதன்னுட்டு எங்களோட மக்கள் கா இதனோணுமென்று நாங்கள் இதை இதை நேர்ந்து கொண்டு இந்த மக்கள் திருந்தவனும் மக்கள் ஆபத்தில் மாட்டிக்கொள்ளக்கூடாதுன்ற இதை ஒரு எச்சரிக்கையை வந்து இதில் விட்டு கொண்டு கவனமாக இருங்கள். வருங்காலம் வந்து மிகவும் எச்சரிக்கையான காலங்களை ஐரோப்பாவில் இருக்க போகுது. அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.